தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அதன் தனித்துவமான சமூக பங்களிப்புகளுக்காக பரவலாக அறியப்படும் ஊர். மார்க்க அறிஞர்கள், கல்வியாளர்கள், செல்வந்தர்கள், கொடைவள்ளல்கள், பத்திரிகையாளர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என பல்துறை சார்ந்த ஆளுமைகளை அதிராம்பட்டினம் தன்னகத்தே கொண்டுள்ளது. நூற்றாண்டுகள் கடந்த மொஹல்லா சங்கங்கள், மார்க்க கல்வி வழங்கும் மதரசாக்கள், ஏராளமான பள்ளிவாசல்கள் மற்றும் பல்வேறு கல்வி நிலையங்கள் ஆகியவை அதிராம்பட்டினத்தின் கலாச்சார மற்றும் சமூக அடையாளங்களாக திகழ்கின்றன. இளையோரின் விளையாட்டுத் திறனை ஊக்குவித்து அவர்களை நல்லொழுக்கமிக்க சமுதாயமாக வார்த்தெடுக்கும் நோக்கத்துடன் மூத்தோர்களின் வழிகாட்டுதலுடன் ஒரு நீண்ட நாள் கனவு தற்போது செயல்வடிவம் பெற்றுள்ளது. இந்த கனவை நனவாக்கும் விதமாக Adirai friends welfare alliance AFWA அமைப்பு இளைஞர் நலனை முன்னிறுத்தி ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டு மைதானத்தை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. AFWA, AFCC மற்றும் சிட்னி ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் கிளப் போன்ற அணிகளுக்கு ஒரு பொதுவான தளமாக விளங்கும் இந்த AFWA அமைப்பு இளையோர் மட்டுமல்லாது அதிராம்பட்டினம் வாழ் பெரியோர்களின் நீண்ட நாள் கனவையும் நனவாக்கும் ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. அதிரை மிளாரிக்காடு பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த விளையாட்டு மைதானம் வரும் ஜூன் 20 அன்று மாலை அதிகாரபூர்வமாக துவக்கி வைக்கப்படவுள்ளது. இவ்விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த சமூக மேம்பாட்டு முயற்சிக்கு ஆதரவு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.